தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷப ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. வாழ்க்கையில எப்படியாவது உயரணும்னு நினைக்கக்கூடியவங்க ஐந்து வயதில் உழைக்க ஆரம்பிச்சாதான் வாழ்க்கையில ஐம்பது வயசுலயாவது மகிழ்ச்சியா இருப்போங்கிறத முழுமையா நம்பி அதற்கு ஏற்ற மாதிரி உழைக்கக்கூடியவங்க யாருங்க? நம்ம ரிஷப ராசிக்காரங்க. எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க, மாடு மாதிரி உழைக்கிறான்ப்பா, அது யாருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரிஷப ராசிக்காரங்க தான். உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்கள் வரைக்கும் உழைச்சாச்சு, இப்ப வரைக்கும் வெளியே சொல்ற மாதிரி ஒரு முன்னேற்றமும் இல்லை. இதுதான் ரிஷபத்துடைய இப்போதைய நிலை. பட் இருந்தாலும் நானா அதுவான்னு பார்த்தர்றம்பா அப்படிங்கிற மாதிரி உழைப்பை கைவிடாத உயர்ந்த உள்ளம் கொண்ட ரிஷபராசிக்கு இது மட்டுமா, சாதுரியமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க, நிதானமா செயல்பட்டு நினைச்சதை அடையக்கூடியவங்க, வாழ்க்கையோட யதார்த்தத்தை உணர்ந்து அதற்கேற்ற மாதிரி செயல்படக்கூடியவங்க, துணிச்சலோடு செயல்பட்டு எந்த ஒரு காரியத்தையுமே நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. போதும் போதும் லிஸ்ட் பெருசா போகுதுங்கிற மாதிரி இவங்களை பத்தி பேசினா லிஸ்ட் ரொம்ப பெருசாதாங்க போகும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபது முதல் ஊரே பேசக்கூடிய பத்து குட் நியூஸோட வந்திருக்கேங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஜூலை இருபதாம் தேதி முதல் நடந்தே தீருங்க. நூத்துக்கு நூறு சதவீதம் ரிஷப ராசியுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது, உயரப்போகுது. பொதுப்படியா சொல்லணும்னாக்கா எல்லாருக்குமே நல்லா இருக்குங்க. மக்கள் கிட்ட நல்ல பணப்புழக்கம் இருக்கும், சுய ஒழுக்கம் இருக்கும், நிம்மதி இருக்கும், வேலை வாய்ப்பு பெருகும், குறிப்பா சட்ட ஒழுங்கு சீரா இருக்கும், காவல்துறை இராணுவம் இவங்களுடைய கை மேலோங்கும், தீவிரவாதிகள் எல்லாம் ஒடுக்கப்படுவாங்க, எல்லா விதங்கள்லையுமே செல்வ செழிப்பு உண்டாகும். சரி, எல்லாருக்கும் ஓகேமா? குறிப்பா ரிஷபராசிக்கு எப்படி காலகட்டம் இருக்குன்னு கேட்டோம்னா உங்களுக்கு கோடீஸ்வர யோகம்னே சொல்லலாங்க. ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். தொழில் இல்லாதவங்களுக்கு புதுசா தொழில் அமையும். ரொம்ப நாளா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். குரு பகவானால பெரும் அளவுல பணம் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதனாலதான் நான் முன்னாடியே சொன்ன கோடீஸ்வர யோகம் இருக்குன்னு. பத்து விஷயம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு இப்ப லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்லட்டுமா?
முதல் விஷயம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இரண்டாவது விஷயம், தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். மூணாவது விஷயம், வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். நான்காவது விஷயம், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு இல்ல படிப்பு விஷயமா இல்ல நல்லா சுத்திட்டு வர்றதுக்கு போகணும்னா கூட சரி, வெளிநாட்டு யோகம் இருக்குங்க. ஐந்தாவது, எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரி அதுல உங்களுக்கு லாபம் உண்டு, வெற்றி உண்டு. ஆறாவதா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ அது எல்லாமே நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே சாதகமா நடக்கும். சொல்ல போனா பொற்காலம்னே சொல்லலாங்க, பொன்னான ஆண்டுனே சொல்லலாம். ஏழாவது விஷயம், நீங்க எத்தனை பேருக்கு ரொம்ப இடைஞ்சல் ஏழாவது விஷயம், நீங்க எத்தனை நாளா எந்த காரியத்தை எடுத்தாலும் அதற்கான பலன்கள் சுத்தமா கிடைச்சிருக்காது, அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. ஆனா இப்ப நீங்க ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்றீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்கள் மட்டும் இல்லாம வெகுமதியும் பல மடங்கு பெரியதா கிடைக்கும். எட்டாவது, இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சியும் சரி, குரு பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சியும் சரிங்க, பெரும்பாலான யோகத்தை அள்ளித்தா கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது விஷயம், ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு வளர்ச்சி அடைய போகுது, முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. பத்தாவது விஷயம், நிதி ரீதியா உங்க கை வலுவா இருக்கும். பொருளாதார ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படவே ஏற்படாது. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வை அடைய போகுது. சொல்ல போனாக்க நல்ல வசதியான, சௌகரியமான, ஆடம்பரமான, நேர்த்தியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை பார்த்தாவே மற்றவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு ரிஷபராசி கொடி கட்டி பறக்க போறீங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லைங்க, பல மடங்கு அதீத பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நகை வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. திடீர்னு லாபம் கிடைக்கும், திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்களை யோசிப்பீங்க, சாமி ஒருவேளை நம்மளுடைய புக்கை புரட்டுறதுக்கு பதிலா கடவுள் வேற யார் புக்கையும் எடுத்து வச்சு புரட்டிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு, ரிஷப ராசின்னு சொல்லி பேர் எழுதிட்டாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்முடைய சிலபஸ் தான் ரொம்ப டஃப் ஆச்சே, நமக்கெல்லாம் நல்லது நடந்தா எப்படி, இந்த பாப்பா வேற என்னமோ அதிர்ஷ்டம்ங்கிறது யோகம்ங்கிறது அப்படிங்குது இப்படிங்குது, இதெல்லாம் நடக்குமா கடவுளே அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. நம்பலாமா வேண்டாமா அப்படின்லாம் சில பேர் யோசிப்பீங்க. தாராளமா நம்பலாம். நூத்துக்கு நூறு சதவீதம் கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்லா இருக்க போறீங்க. இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு மாற்று வழி பிறந்திருக்கு. ரொம்ப அமோகமா வாழ போறீங்க. கடகடன்னு ரிஷபராசிக்கான பொது பலன்களை சொல்லட்டுமா? சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்க இயல்பாவே வசதியா இருக்க போறீங்க. பொருளாதார சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே திருப்தி இருக்க போகுது. எல்லா விதங்களையுமே வளர்ச்சி தான். முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் பணம்ங்கிறது பல வகைகள்ல உங்ககிட்ட வந்து சேரும். இதனால உங்களுடைய சேமிப்புகள் அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் கடினமா உழைக்கக்கூடியவங்க. இதுவரைக்கும் உதவியோ ஒரு உயர்வான பதவியோ ஊதியமோ கிடைச்சிருக்காது. ஆனா இனி ஊதிய உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். தொழில வந்து பெரிய அளவுக்கு லாபம் இருக்குங்க, முன்னேற்றம் இருக்கும். புரியுதுங்களா? சனி பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சியும் சரி, இரண்டுமே தொழில் ரீதியா உங்களை வந்து மத்தவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய உயரத்தை எட்டக்கூடிய அளவுக்கு சாதகமாய் இருக்க போகுது. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு துறையில இருந்தாலும் சரி, அரசாங்க துறையா இருக்கட்டும், தனியார் துறையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரிங்க, நீங்க அதிகாரிகளா இருந்தாலும் சரி, சுமூகமா இருக்க போறீங்க. இப்படியெல்லாம் ஒரு மனுஷனுக்கு வந்து ஏகபோக வாழ்க்கை அமையுமான மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்க போகுது. தொழில் ரீதியா, வணிகம் ரீதியா திடீர்னு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அது உங்களுக்கு வந்து ராஜ யோகத்தை கொடுக்கும். அதன் மூலம் பல மடங்கு வருமானம் இருக்கும், லாபம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர் மாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு உண்டாகும். இனி வரக்கூடிய மாற்றத்தை மட்டும் கரெக்டா ஏத்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்புனே சொல்லலாம். அடுத்து இந்த காதல் மற்றும் திருமணம் எப்படி இருக்குன்னா, சுக்கிர பகவான் சாதகமான அமைப்புல உங்களுக்கு சஞ்சாரம் பண்றதுனால காதல் திருமணம் கைகூடும். அதன் பிறகு வந்து இயல்பாகவே குரு பகவானும் வர்றதுனால திருமணத்தில் இருந்த தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்குதோ இல்லையோ, ஆனா காதல் திருமணம் அதிகமா நடக்குங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு சிறப்பா இருக்கு. காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையை விட பல மடங்கு சிறப்பா இருக்கும். அடுத்து நீங்க ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்க்கணும்னு பார்த்தோம்னா, பத்து குட் நியூஸ் இருக்குன்னா ஒரு நாலஞ்சு வந்து எச்சரிக்கையா இருக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? அப்படி கணக்கு பார்த்தோம்னாக்கா முதல் விஷயம் சோம்பலை தவிர்த்தணும். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ரெண்டாவதா உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனமா இருக்கணும். மூணாவது புதுசா சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க, நிறைய சொத்துக்கள் வாங்குவீங்க. அப்படி வாங்குறப்போ பேப்பர்ஸ் வந்து நம்மளே கவனமா பார்த்து வாங்கணும். ஐந்தாவது யாருக்கும் கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ சுத்தமாவே இருக்கக்கூடாதுங்க. ஓகேவா? அதே மாதிரி யாருக்காவது ரொக்கமா பணம் கொடுக்குறோம் அப்படின்னா நிலம் வாங்குறோம், சொத்து வாங்குறோம், ஆவணங்களை நல்லா சரி பார்க்கணும். முக்கியமா உங்ககிட்ட வரதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரி பார்த்தல் தான். அதே மாதிரி அம்மாவோட உடல் நலத்திலையும் கவனம் வச்சுக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், மற்றபடி எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜம்முன்னு இருக்க போறீங்க, ஜாம் ஜாம்னு வாழ போறீங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்க ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க, இந்த பொண்ணு எல்லாமே நல்லதா தான் சொல்லுது, கேட்கறதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் வந்து தயக்கமா இருக்கு, ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லிட்டீங்கன்னா அதையும் செஞ்சுட்டு திருப்தியா இரு இருந்துப்போம் அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படிதானுங்க? அப்படி பாக்குறப்போ நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? சிவபெருமான். உங்களுடைய ராசி நட்சத்திரக்காரர் யாருங்க? சிவபெருமானுடைய பர்சனல் அசிஸ்டன்ட் தானே காளை அவர் தான், நந்தி தேவர். அது மட்டும் இல்லாம உங்க வருமானம் அதிகமா வருதுன்னு நான் சொல்லிட்டேன். அதை தொடர்ந்து உங்க வீட்டுல நிரந்தரமா இருக்கணும், வெற்றியை நிறைய வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? மத்தவங்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு உங்க வசதி வாய்ப்புகள் பெருகணும்னு நினைக்கிறீங்களா? தினமும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கினாலும் சரிங்க, வெள்ளிக்கிழமையில காளி அம்மனையும் கருமாரி அம்மனை வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, சனிக்கிழமைகள்ல விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யணுங்க. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியால சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யணுங்க. இதனால இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சங்கடத்தை வந்து துர்க்கை அம்மன் போக்கிடுவாங்க. குறிப்பா பெரும்பாலான நவ கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு, கவலையே வேண்டாங்க. தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், அபிவிருத்தி இருக்கும், சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையில எதிர்பார்த்ததை விட பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க.
சொல்ல போனாக்கா மிக சரியான வருஷம்னே சொல்லலாங்க. ரிஷபராசி கரெக்டா பயன்படுத்திக்கோங்க, எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ரிஷபராசிக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. karthigai நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம். உங்களை பொறுத்த வரைக்கும் லாபம் பார்க்க போறீங்க, அதிர்ஷ்டத்தை அடைய போறீங்க, முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமா இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் இருக்கு. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய நிலை இருக்கு. உங்களுடைய வேலையில முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். இது மட்டுமா, இந்த காலகட்டம் முழுக்க சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? இந்த காலகட்டம் முழுக்கவே சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் யோகமான பலன்களை கொடுக்க போறாருங்க. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்குது, வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரம் உயரும், வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். இவர்களை தொடர்ந்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் செல்வாக்க உயர்த்தி கொடுக்குறாங்க. சங்கடங்கள் விலகுது, விருப்பங்கள் நிறைவேறுது, ஆரோக்கியம் சீராகுது, வழக்குகள் வெற்றியாக மாறுது, எதிர்ப்புகள் விலகுது. அந்நியர் வழியிலையும் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. தொழில லாபம் உண்டாகும், பொருளாதாரம் செல்வாக்கு உயரும், புதுசா பொறுப்புகள் உங்ககிட்ட வந்து சேருங்க. அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறார், குடும்பத்துல மகிழ்ச்சியை அதிகரிச்சு கொடுக்கிறார், முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும், புகழுக்குரியவருடைய நட்பு கிடைக்கும், திருமண யோகம் இருக்கு, செல்வாக்கு அதிகப்படுத்துறார், சமூகத்தினுடைய அந்தஸ்தை உயர்த்தி பிடிக்கிறார். அடுத்து சூரிய பகவான் சஞ்சாரம் முழுக்கவே சங்கடத்திலிருந்து உங்களை வந்து விடுவிச்சு வைக்கிறாருங்க. எதிர்பார்த்த நன்மைகளை கொடுக்கிறார். கோர்ட்டு கேஸ் விஷயம் எல்லாம் அதாவது உங்களை விடுவிச்சு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துறாருங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும், புதிய பதவிகள் தேடி வரும். அரசு ஊழியர்களுக்கு மதிப்பை அதிகரிச்சு கொடுக்கிறார். எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி நிலை இருக்கு. ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துறார், அரசு வழிகள்ல ஆதாயத்தை ஏற்படுத்துறார். பொதுப்படியா சொல்லணும்னாக்கா தொழில், உத்தியோகம், குடும்பம் இந்த நிலையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகுது. வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகுது, அறிவாற்றல் அதிகரிக்கும், அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரும், எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். தொழில கவனம் செலுத்துவீங்க, வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னா தொழில் இருந்த பிரச்சனைகள் விலகுது, எதிர்பார்த்த வருமானம் உண்டாகுது. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் உண்டு. Industrial, hardware, stationery, computer, cinema, YouTube, பங்கு வர்த்தகம், நிதி நிறுவனம், ஜுவல்லரி ஷாப், இது எல்லா விதங்கள்லையுமே தொழில் அப்படிங்கிறது முன்னேற்றத்துக்கு போகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் தீருது, உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்குது. அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்குங்க. ஆனா மற்றவங்களுடைய விஷயத்துல மட்டும் தலையிடாமல் இருக்கிறது சிறப்பான விஷயம். ஆனா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரிங்க, நீங்க கவனமாக செயல்படணும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க.
அரசாங்க துறையா இருக்கட்டும், தனியார் துறையா இருக்கட்டும், அதுல வேலை பார்க்குறவங்களுக்கு செல்வாக்கு உயருது. சுயமா தொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும். குடும்பத்துல செல்வாக்கு உயரும், பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளை நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மேற்படிப்புக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி உண்டு. சிலர் வந்து படிப்புக்காக குடும்பத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் போறதுக்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக மருத்துவம் பார்த்துட்டு இருந்த நோய்கள் வந்துட்டு விலகுதுங்க. முழுமையா குணமாவீங்க. சிலருக்கு வந்து இயற்கை வைத்தியமே கை கொடுக்கும். உற்சாகமா இருக்க போறீங்க. இருந்தாலும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டு நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணுங்க. உணவு விஷயத்துல உறக்கத்திலும் சரியான நேரத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகமா செயல்படுவீங்க, மகிழ்ச்சி அடைவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய, பர்டிகுலரா பழனி முருகனை வழிபாடு செய்ய மன நிம்மதி கிடைக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்து rohini நட்சத்திரம். இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய வருமானம் உயரும். இந்த வருஷம் முழுக்க குலதெய்வத்தோடைய அருள் கிடைக்குதுங்க. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்றம் அடைவீங்க. தடைகள் விலகுது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்க தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். ஒரு வியாபாரம் பண்றீங்கனாக்கா பல வியாபாரம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னா ரெண்டு மூணு கடைகள் ஓபன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் பெருகுங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு ஊர் விட்டு ஊர் போறது, நாடு விட்டு நாடு போறது, இந்த மாதிரியான யோகம் இருக்கு. வருமானம்ங்கிறது பல வழிகள்ல வரும். வெளிநாட்டுல வர்த்தகம் ஆதாயத்தை ஏற்படுத்தும். முதலீட்டாளர்கள் வந்து உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள் வந்து ஒத்துழைப்பாய் இருப்பாங்க. வேற மொழி பேசுறவங்க, வேறு இனத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் உங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். குறிப்பா ஆரோக்கியம் சீரா இருக்குங்க. அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே தொழில முன்னேற்றம், பணிகள்ல உயர்வு, வேலையில திறமை, நல்ல வேலை வாய்ப்பு உண்டாகும். இவரை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை தக்க வைக்கிறாருங்க. நேர்மையோடு நடந்தீங்க அப்படின்னா கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே இன்னும் அதிகமா கிடைக்கும். தொழில அக்கறையோடு செயல்பட போறீங்க. உடல்நிலையில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். பட்டம் பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய வாழ்க்கையை வளமா மாத்துதுங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானம் பல வழிகள்ல வரும். உங்களுடைய பணியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி மற்றும் பொறுப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். கேதுவினால குலதெய்வ அருள் முழுமையா கிடைக்கும். பிள்ளைகளுடைய நலனை அதிகமா அக்கறை காட்டுவீங்க. உங்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து உடல்நிலையை சீராக்கி கொடுக்குதுங்க. எதிர்ப்புகள் விலகும், செல்வாக்கு உயரும், புதிய சொத்து வாங்குவீங்க. குலதெய்வ அருளால உங்களுடைய குறைகள் எல்லாமே தீரப்போகுது. வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளுடைய கல்விக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். செல்வாக்கு உயரும், பண தட்டுப்பாடு நீங்குது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்துல நிம்மதி நிலைக்குங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே உத்தியோகத்துல உயர்வை கொடுக்கிறார்.
பணத்தடைகளை விலக்கி வைக்கிறார். தைரியமா செயல்பட வைக்கிறார். முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய வைக்கிறார். அரசு வழிகளில் உங்களுக்கு இருந்த சங்கடங்களை நீக்கி வெற்றியை கொடுக்கிறார். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற போகுது. வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்குங்க. அந்தஸ்தை உயர்த்தி பிடிக்கிறார். எதிரிகளுடைய தொல்லைகளை விலக்கி வைக்கிறார். அடுத்து பொதுவா பார்த்தோம்னாக்கா தொழில இருந்த தடைகள் விலகுது. எதிர்பார்ப்புகள் லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்துல உங்களை போட்டி போட்டவங்க விலகி ஓடுவாங்க. வருமானம் பல வழிகள்ல வரும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு முயற்சிகள் பலித்தமாகும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது. சொத்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். கௌரவம் மேம்படுங்க. உங்களுடைய வேலையில் இருந்த பிரச்சனைகள், வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள், தடைகள் நீங்கும். ஆதாயம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் லாபமாக மாறும். வாகன உற்பத்தி, ஸ்பேர் பார்ட்ஸ், இயந்திரம், தொழிற்சாலை, மின்சார சாதனங்கள், சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், திரைப்படம், சின்னத்திரை, விவசாயம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் நிறுவனத்தில் நீங்க வேலை பார்த்தாலும் சரிங்க, இனி வந்து உங்களுக்கு மனக்குறைகள் எல்லாமே விழப்போகுது. மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரப்போகுது. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் நீங்க விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கும். கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். வம்பு வழக்கெல்லாம் மாட்டிட்டு இருக்கீங்கனாக்கா அந்த வழக்குகள் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. ஆல்ரெடி வேலையில் இருந்தவங்க, வேலையை இழந்தவங்க எல்லாருக்குமே இப்ப வந்து சூப்பரா இருக்க போகுதுங்க. காலகட்டம் நல்ல பொறுப்பா மாறிடுவீங்க. எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேற்படிப்புக்கான கனவுகள் நனவாகும். சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். ஒரு சிலர் வந்து படிப்புக்காகவோ இல்ல வேலைக்காகவோ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா, அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குறை தீரும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி ஏற்படுங்க. அலுவலக பணிகள்ல கூடுதல் பொறுப்புகள் உண்டாகும். பிள்ளைகள் மீது உங்களுக்கு இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு, போட்டித் தேர்வுல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். சிலர் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகணும், வெளி மாநிலத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலித்தமாகும். அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படுங்க. இத்தனை நாளா சின்ன சின்ன உடல் உபாதைகளால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அஜீரண கோளாறு, அல்சர், வாயு தொல்லை இந்த மாதிரியான உடல் கஷ்டங்கள் எல்லாமே பாரம்பரிய வைத்திய முறையினால குணமடையும். சிலர் வந்து தொற்று நோய்க்கு ஆளாகி இருப்பீங்க. பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டு. தேவைக்கேற்ப வரவுகள் வந்து சேரும். நெருக்கடிகள் தீருது. குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்பீங்க. சொத்து வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். குலதெய்வ அருள் உண்டாகுது. வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்லபடியா திருமணம் நடக்கும். தகுதியான வரன் தேடி வரும். புத்திர பாக்கியம் உண்டாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குரு பகவானுக்கு முல்லைப்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும். செல்வ செழிப்பும் மேலோங்குங்க. அடுத்து mirugasirisham நட்சத்திரம், உழைப்பு தான் உயர்வு. உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. தொழில் வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. குடும்ப நலன்ல அக்கறை உண்டாகும். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி வேகத்துடன் செயல்படுவீங்க, விவேகத்துடன் செயல்படுவீங்க. எதிர்ப்புகள் நீங்குது, செல்வாக்கு உயருது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். சமூகத்துல உயர்வு உண்டாகும். தொட்டதெல்லாமே வெற்றியாக மாறும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய நெருக்கடிகளை விலக்கி வைக்கிறார். முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாருங்க. செயல்பாடுகள் இருந்த தடைகள் நீங்குது. நினைச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்றம் உண்டு. லாபம் அதிகரிக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. ராகு கேது இவங்க வந்து இந்த காலகட்டம் முழுக்கவே வெளிநாட்டு முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. திரைத்துறையில இருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுங்க. நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுது. பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வந்து சேரும். தொழில் நிலையில முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இழந்த சொத்தை கூட செல்வாக்கை கூட இப்ப நீங்க திரும்பவும் அடைவீங்க. நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. குருவுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே தொழில் வியாபாரத்துல லாபத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார். சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குறார். சொல்ல போனா இந்த காலகட்டம் முழுக்கவே அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போறாருங்க. வியாபாரம், உத்தியோகம், தொழில், குடும்பம் எல்லா விதங்களையுமே முன்னேற்றம் உண்டு. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் சங்கடங்களை போக்கி பிரகாசமான வாழ்க்கையை உண்டாக்குது. பிரச்சனைகள் எல்லாமே விலக்கி வைக்கிறார். அரசியல்ல செல்வம் அதிகரிக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு உயர்வு உண்டாகும். வம்பு வழக்குகள்ல நல்ல முடிவு கிடைக்கும். அரசு வழிகள்ல ஆதாயத்தை ஏற்படுத்துறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா தொட்டது எல்லாமே பொன்னாக மாறுங்க. வியாபாரம் விருத்தியாகும். சமூகத்துல செல்வாக்கு உயர்ந்து நஷ்டத்துல இயங்க வந்த தொழில் கூட இப்ப லாபத்துல போகும். பொருளாதாரத்துல உயர்வு உண்டு. புதிய முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றி அடைவீங்க. தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா எல்லா விதங்கள்லயுமே முன்னேற்றம் உண்டு. எந்த துறையில இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா, உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு குறையும். எல்லா விதங்களையுமே நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலைகள் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நெருக்கடிகள் தீருங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அரவணைப்பினால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்த வேலை பளு குறையும். எல்லா விதங்களையுமே சலுகைகள் கிடைக்கும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்புக்காக முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சிகள் வெற்றியாக மாறும். குறிப்பா விரும்பிய பாடத்தை எடுத்து படிப்பீங்க. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. போட்டித் தேர்வு எல்லாம் அரசாங்க உத்தியோகம் நிச்சயமா கிடைக்கும். அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகுது. நீண்ட நாளா நோய்க்காக சிகிச்சை பெற்றவங்க கூட இப்ப முழுமையா வெளிவருவீங்க. பரம்பரை நோயா இருந்தாலும் சரி, இல்லை தொற்று நோயா இருந்தாலும் சரி, அதுல இருந்த பாதிப்புகள் இயற்கை வைத்தியத்தாலே குறையுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்துல இருந்த தடைகள் விலகுது. பணம் பல வழிகள்ல வந்து சேரும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருக்க போறீங்க. குடும்பத்தில இருந்த நெருக்கடிகள் விலகுது. திட்டமிட்டு சுப நிகழ்ச்சிகள் நடத்த போறீங்க.
பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. சொத்து சேர்க்கை ஏற்படுது. நினைச்சதெல்லாம் நினைச்ச மாதிரி செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாம். சிலருக்கெல்லாம் புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதிகள் பெருகுது. ஒரு சிலர் தான் புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க, மனை வாங்குவீங்க. எல்லா விதங்களையுமே வளர்ச்சி உண்டுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நடராஜ பெருமானை வழிபாடு செய்வதனால சங்கடங்கள் விலகும், நன்மைகள் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, ரிஷபராசிக்கு முழுக்க முழுக்க நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, யோகம், அதிர்ஷ்டம், இன்னும் என்னெல்லாம் நல்லதுன்னு சொல்ல முடியுமோ அது எல்லாமே உங்களுக்கு பொருத்தமாகும். ரிஷபராசிக்காரருடைய அதிகாரம் ஆட்சி தாங்க. இனி வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.